ஹே ஹாய், நம்ம RPS family life vlog இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் இமீடியட்டாக கிடைக்கும். ஹே ஹாய், இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் கோயிலுக்கு போகிறதா இந்த vlogல நான் போட போகிறேன். முதல் ஆடி வெள்ளி நான் போன கோயில் எங்கே அப்படின்னா கந்தஞ்சாவடியில் இருக்க காளியம்மன் கோயில். இது வந்து நீங்கள் திருவான்மியூர்லேருந்து சிறுசேரி போகிற ரூட்டில் வந்தீங்க ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். திருவான்மியூர் டெப்போலேருந்து 4.3 கிலோமீட்டர்ஸ் 12 மினிட்ஸ் ஆகும். இதே நாவலூர்லேருந்து வந்தீங்கன்னா 14 கிலோமீட்டர்ஸ் 28 மினிட்ஸ் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் நாவலூர் டு திருவான்மியூர் வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே இந்த கோயில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும் கோயில் பார்க்குறதுக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. எங்கள் அப்பா சொல்லி நான் வந்து ஒவ்வொரு அமாவாசையும் இங்கே வந்து எனக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அது நல்லபடியாக நிறைவேறிச்சு. அதுக்கப்புறம் நானும் ஒய்ஃபு, அப்பா, அம்மா எல்லாருமே வந்து நான் இங்கே வந்து புடவை சாத்தியிருந்தோம். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். உங்களுக்கு கோர்ட் கேஸ் பிரச்சனை இருக்குது, குழந்தைங்களுக்கு பயம் இருக்குது, மரண பயம் இருக்குது, இந்த மாதிரி கண்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த காளியம்மனை கண்டிப்பாக நீங்கள் கும்பிடணும். அப்படி கும்பிடும் போது உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பும் சந்தோஷமும் உங்கள் வீட்டில் இருக்கும். இப்போ நம்ம கோயில் உள்ள போய் சாமி தரிசிக்கலாமா? நீங்கள் வந்து இந்த கோயில் போகும்போது 2 என்ட்ரன்ஸ் இருக்கும். ரோடை ஒட்டி இருக்க என்ட்ரன்ஸ் வந்து எக்ஸிட்டு, அந்த கந்தன்சாவடி போகிறவங்களுக்கு தான் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு. நீங்கள் அங்கே போகும்போது சாமிக்கு பூ வாங்கிட்டு போங்க. எப்போ நம்ம பெரியவங்களை பார்க்க போனாலும் எலுமிச்சை பழம், பூ, பழம் இந்த மாதிரி வாங்குவோம் இல்லையா? அதனால எந்த சாமியை நீங்கள் பார்க்க போறீங்கன்னாலும் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பூவை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த படிவாசல்ல வலது காலில் தாண்டி உள்ள வாங்க. முடிஞ்சா தொட்டு அந்த படியை கும்பிடுங்க. கும்பிட்டு என்ட்ரன்ஸ் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னாலே நம்ம காளியம்மனோட சன்னதி தெரியும் உங்களுக்கு. ஆடி மாதம் அப்படிங்கிறனால சிறப்பு பூஜை அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. குங்கும அர்ச்சனைலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நவகிரக கோயிலும் இருக்கும் நமக்கு. ஸோ நீங்கள் வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, ராகு பயிற்சி, எந்த பயிற்சினாலுமே இங்கே வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அம்மனோட அருளோட சேர்ந்து உங்களுக்கு எல்லா கடாச்சமும் கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம எந்த பக்கத்து வந்தாலுமே அம்மனை பார்த்துட்டே இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும் நமக்கு. அவ்வளோ அழகா இருப்பாங்க. கையில சூலாயுதத்தை வச்சுக்கிட்டு அவ்வளோ சாந்தமா இருக்க மாதிரி நமக்கு இருக்கும் நமக்கு. ஆனா நம்ம துன்பங்களை தொலைக்க போறதே யாருன்னா இந்த காளியம்மன் தான். வர வினைகளை வந்து அவங்க சூலத்தால நமக்கு பாதுகாப்பு தருவாங்க. நீங்க அங்க போனீங்கன்னா அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு உருவாகும். என்னோட வேண்டுதல்லாம் வச்சுட்டு நான் வந்து ஸ்ட்ரைட்டா போனேன். உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் எக்ஸிட் என்ட்ரி உங்களுக்கு. சாமி கும்பிட்டு நீங்க இந்த வழியும் வந்துக்கலாம். நீங்க அப்படியே ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா விநாயகரோட சன்னதி இருக்கும். காளியம்மனை சுத்தி பார்த்தீங்கன்னா உபதெய்வமாக ஒரு 3 சப்தக்கன்னிகள் வந்து இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது வைஷ்ணவி. அங்கேருந்து நீங்கள் நேராக போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சன்னதியாக முழு முதற் கடவுளான கணபதி இருக்கும். கவசத்தோட அவ்வளோ அழகாக அற்புதமாக இருந்தார். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கேருந்து நீங்கள் அப்படியே வந்தீங்க அப்படின்னா வந்து நம்ம அந்த விளக்கு போடுறதுக்காக வச்சுருக்காங்க. அங்கே நீங்கள் விளக்கு ஏற்றணும், உங்கள் வேண்டுதல்லாம் நீங்கள் அங்கே வச்சுக்கலாங்க. அது ஸ்ட்ரெயிட்டாக போனீங்க அப்படின்னா சப்த கன்னிகள் இருக்க மகேஸ்வரி இருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு சப்த கன்னியில் பார்த்தது இந்திராணி. சுற்றி வந்தீங்க அப்படின்னா அடுத்தது நமக்கு இருக்கிறது வள்ளி தேவயானையோட இருக்க முருகன் காட்சியளிப்பார். திருமண கோலத்தில் இருப்பார். ஸோ இங்கே நீங்கள் என்ன பூஜை புனஸ்காரம் இந்த செவ்வாய் ஹோரை இது மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கும் உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன் அங்கே. அதே மாதிரி அங்கேருந்து சுற்றி இங்கே வந்தீங்கன்னா இங்கே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்க அப்படின்னா இந்த சைடே வந்து நம்ம அபிஷேக அம்மன், அதாவது காளியம்மனோட திருவிழா, தேர் இந்த மாதிரிலாம் பவனி வரக்கூடிய அந்த சிலை வச்சுருக்காங்க. இங்கே பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்க அப்படின்னா துர்க்கை அம்மன் கோயில் குட்டியாக அழகாக அதுக்கும் கவசம் போட்டு பார்க்கவே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த கந்தன்சாவடியில் இருக்க காளியம்மன் கோயில் சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகாகவும் எல்லா தெய்வத்தோட அருள் கிடைக்கிற மாதிரியும் நமக்கு செஞ்சுருக்காங்க. இங்கே போனோன்னா எப்போவுமே நீங்கள் மல்லிகைப்பூ, அரளிப்பூ, அம்மனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் சாமி கொடுத்து அழகு பாருங்க. புடவை, வளையல், பூ இந்த மாதிரி நல்ல சௌபாக்கியங்களை நிரப்பக்கூடிய மங்களகரமான பொருளை அம்மனுக்கு வாங்கி கொடுங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வெளியே வந்தாச்சு. சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. நீங்களும் கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் கோயிலுக்கு போகணும்னு ஆசை வந்திருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையிலையும் நான் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு vlog கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த காளியம்மனோட பற்றி வரலாறும் திரும்ப தெரிஞ்சுக்கலாம். அப்கமிங் டேஸில் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த தெய்வீக மாசமான ஆடி மாதம் எல்லாத்துக்கும் அம்மனோட அருள் உங்கள் வீட்லேயும் உங்களுக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். பாய்.